விவேகானந்தர் காலத்தை வென்ற சிந்தனை.
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி கல்கத்தாவில் இந்தியாவின் ஆன்மாவை எழுப்பி வந்த ஒரு மகத்தான ஆன்மீக புரட்சி பிறந்த நாள். அந்த புரட்சியின் பெயர்தான் சுவாமி விவேகானந்தர். அவருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. சிறு வயதிலிருந்தே அவர் கண்களில் ஒரு தீ இருந்தது. அது கோபத்தின் தீ அல்ல, உண்மையை அறிய வேண்டும் என்று ஆழமான தேடலின் தீ. இது ஏன், அது எப்படி என்று எல்லாவற்றையுமே கேள்வி கேட்டார். கூர்மையான புத்தியும் ஆழமான சிந்தனையும் அவருக்கு இயல்பாகவே இருந்தது. உண்மையை நேரில் காண வேண்டும் என்ற ஆன்மீக ஏக்கம்தான் அவரை ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கொண்டு சேர்த்தது. அங்கிருந்துதான் ஒரு சாதாரண இளைஞராக இருந்த அவர் உலகமே வியந்து பார்க்கும் ஒரு மகா துறவியாக மாறினார். உலகம் முழுக்க சுற்றித் திரிந்து ஆன்மீகத்தை பரப்பினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரத்தில் உலகத்தின் பல நாடுகளிலிருந்து மத தலைவர்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் ஒன்று கூடியிருந்தனர். அது ஒரு சாதாரண மாநாடு அல்ல, அது உலக மத நாடாளுமன்றம். அந்த மேடையில் ஒரு இந்திய துறவி எழுந்தார். அவர் சொன்ன ஒரே சொல், அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே. அவ்வளவுதான், உலகமே நிசப்தமானது. இந்தியாவின் வேதாந்த சிந்தனைகள் முதல் முறையாக உலக மேடையில் கம்பீரமாக ஒலித்த நாள் அது. அவர் சொன்ன செய்தி ஒன்றே, உன்னால் முடியும் என்று நம்பு. இந்த வார்த்தை இந்திய இளைஞர்கள் மனதில் தன்னம்பிக்கை விதையாக விதைக்கப்பட்டது. சுவாமி விவேகானந்தர் நம்பியது ஒன்றுதான், மக்களுக்கு சேவை செய்வதே இறைவனுக்கு செய்யும் சேவை என்று. அதுவே சிவஞான ஜீவ சேவா. இந்த தத்துவத்தை சொல்லோடு நிறுத்தவில்லை, செயலாக்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ணா மிஷன் என்ற சேவையை அமைத்து நிறுவினார். கல்வி, மருத்துவம், சமூக சீர்திருத்தம், தேசத்தை எழும்பும் பணிகளில் தன் முழு வாழ்க்கையுமே அர்ப்பணித்தார். அவர் வாழ்ந்தது முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் அந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஒரு மனிதனின் வாழ்க்கை அல்ல, ஒரு தேசத்தின் விழிப்புணர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை நாலாம் தேதி அவர் மறைந்தார். ஆனால் அவரது சிந்தனை மறையவில்லை, அவை காலத்தை வென்றவை. அவரது பிறந்த நாளான ஜனவரி பன்னெண்டாம் தேதி இன்றும் இந்தியாவின் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவர் விட்டு சென்ற பொன்மொழி, எழுமின் விழுமின், குறிக்கோளை எட்டும் வரை நில்லாது உழைமின். இந்த வார்த்தைகள் இன்றும் கோடிக்கணக்கான மனிதர்களின் வழிகாட்டு தீபமாக மின்னுகிறது. இன்று முதல் சுவாமி விவேகானந்தரின் போதனைகள், வாழ்க்கை முறை, ஊடக கதைகளை பற்றி தொடர்ந்து காணொலியில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.